தலைமை உரை ஆற்ற ஆற்றல் அரசர் விழாக்குழு தலைவர் திரு எம் மோகனசுந்தரம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். விழா தலைவர் மூத்த வழக்கறிஞர் திரு எம் மோகனசுந்தரம் ஐயா அவர்களை அன்போடு வினவுகிறேன்.
வணக்கத்திற்குரிய இந்த பாராட்டு விழாவினுடைய நாயகனாக அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் மனதிலே நிரந்தரமாக வாழுகிற அண்ணன் ராஜசேகரன் அவர்களே, இந்த விழாவிற்கு எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய மத தலைவர்களே, அனைத்து கட்சி தலைவர்கள், மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கடந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 6 மணி முதல் 9 மணி வரை இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆகவே மேடையிலே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரையும் நான் பெயர் சொல்லி அழைக்கவில்லை என்று தயவு செய்து வருத்தம் கொள்ளாமல் காலத்தின் அருமையருதி அத்தனை பேரையும் முதற்கண் வருக வருக என்று கேட்டு இந்த விழாவை நாங்கள் இந்த சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு இந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு ஊர் திருவிழாவாகத்தான் இந்த விழாவை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே தனி மனிதர் ஒருவருக்காக துதி பாடுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விழா அல்ல இந்த விழா. அல்லது ஆன்மீக தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதற்காக இது ஆன்மீக விழாவும் அல்ல. அரசியல் தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதற்காக இது அரசியல் விழாவும் அல்ல. அதற்கு மாறாக மனித நேயமிக்க ஒரு ஒப்பற்ற தலைவனுக்கு மனித நேயமிக்க அத்தனை பேரும் அத்தனை மனித நேயம் உள்ள அனைவரும் சேர்ந்து எடுத்திருக்கிற இந்த விழா. அது மட்டுமல்ல, அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற இளைஞர் பட்டாளம் அத்தனை பேருக்கும் அண்ணன் ராஜசேகரன் அவருடைய அரசியல் வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என்பதற்காக ஒரு எடுத்துக்காட்டு விழாவாகத்தான் இந்த விழாவை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக இதே மைதானத்தில் மருதிருவருக்கு இங்கே சிலை அமைக்க வேண்டும் என்கிற ஒரு போராட்டம் நடந்த பொழுது அதை துவக்கி வைக்கிற நிகழ்ச்சிக்கு நான் வந்திருந்த போது அன்பு தம்பி ஜவஹர் அவர்கள் அண்ணன் ராஜசேகர் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அந்த கட்சியை சார்ந்தவனும் அல்ல, அண்ணன் ராஜசேகரன் அவர்களுக்கு நான் நெருங்கியவனும் அல்ல. அப்படி இருந்தும் அவர் ஏன் என்னை அழைத்து இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று அழைத்தார்கள் என்கிற புதிர் எனக்கு இன்று வரை புரியவில்லை. இருந்தாலும் கூட அண்ணன் அவர்களுக்கு விழா அமைக்க வேண்டும், ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிற போது இந்த விழாவை வெறும் ஒரு தனிநபருக்கு துதி பாடிவிட்டு கூடி கழிக்கிற விழாவாக இந்த விழா அமையக்கூடாது என்பதற்காக இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய அத்தனை மத தலைவர்கள், அத்தனை அரசியல் தலைவர்கள், அத்தனை அமைப்பு தலைவர்கள் அத்தனை பேரையும் அழைத்து இது ஒரு மாறுபட்ட விழாவாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வாழும் காலத்தில் நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் உழைத்த மாவீரர்களுக்கு, அந்த தியாகிகளுக்கு நாம் அவர்கள் வாழுகிற காலத்திலேயே பாராட்டு செய்வது என்பதுதான் சரியானதாக இருக்கும் என்று கருதி அதுதான் அப்படிப்பட்ட ஒரு மனித நேயத்தை தான் இந்த மக்கள் இங்கே ஒரு படிப்படியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு விழாவாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். அப்படி அந்த ஏற்பாடு செய்கிற போது ஒரு எளிய மனிதருக்கு ஒரு எளிய விழாவாக நடத்த வேண்டும் என்று விரும்பிய போது கூடியிருந்த அத்தனை பேரும் ஒரே குரலில் இல்லை இல்லை, 70 ஆண்டு காலம் இந்த மண்ணுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் தனக்கென்று வாழாமல் பிறர்க்காகவே வாழ்ந்து வருகிற அந்த பெரியவருக்கு ஊர் கூடி இந்த நாட்டில் இந்த பகுதியில் வேறு எங்கும் எப்பொழுதும் யாராலும் இப்படிப்பட்ட ஒரு விழா நடத்தப்படவில்லை என்று ஊர் சொல்லுகிற அளவிற்கு இந்த விழாவை ஊர் திருவிழாவாக காலை 6 மணி முதல் இரவு 12 மணி வரை நடத்த வேண்டும் என்று ஒரே குரலிலே அங்கே கூடியிருந்தவர்கள் சொன்னார்கள். அந்த அழைப்பை ஏற்றுத்தான் இப்படிப்பட்ட ஒரு விழாவை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதன் முன்னோட்டமாக முதல் நிகழ்ச்சியாக அந்த கூட்டத்திலேயே பெண்கள் அனைவரும் பங்கேற்கிற ஒரு நிகழ்ச்சியாக காலை 6 மணிக்கு கோலப் போட்டியை நடத்துவது என்று முடிவு செய்து அதற்கு திருமதி வித்யா அவர்களும் இன்னும் பிற பெண்களும் நாங்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறோம், அதற்கான பரிசையும் நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம் என்று முன்வந்தார்கள். அதன் பிறகு நான் சிறுவர்களுக்கான ஓவிய போட்டியை நான் நடத்துகிறேன் என்று ஓவியர் அவர்கள் முன் வந்தார்கள். அதற்கு பிறகு மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி நடத்த வேண்டும் என்று நல்லாசிரியர் கண்ணப்பன் அவர்களும் அரசர் மேல்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அன்பிற்குரிய சுந்தரராஜன் அவர்களும் விரும்பி அதுபடி அந்த பொறுப்பை நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னார்கள். இப்படி சொல்லுகிற போது இளைஞர் பட்டாளம் இருந்தவர்கள் விஸ்வநாதன் தம்பி விஸ்வநாதன் போன்றவர்கள், கஸ்பார் போன்றவர்கள், நாங்கள் இளைஞர்களுக்காக ஒரு மாட்டு வண்டி பந்தயத்தையும் குதிரை வண்டி பந்தயத்தையும் சைக்கிள் பந்தயத்தையும் நடத்துகிறோம் என்று சொன்னார்கள். அதற்கான பரிசு பொருட்களை நாங்கள் வழங்குகிறோம் என்று காளையார்கோயில் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கஸ்பார் மற்றும் மைக்கேல் இன்ஜினியரிங் காலேஜினுடைய தாளாளர் அன்பு தோழர் ஸ்டாலின் போன்றவர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு அடுத்தபடியாக மருத்துவ முகாமையும் இங்கே நடத்த வேண்டும் என்று மதுரையில் உள்ள டாக்டர் சரவணன் குழுவை அழைக்க வேண்டும் என்று சொன்னபோது அன்பு தம்பி இந்த மாவட்டத்துடைய அணிசேரா உழைப்பாளர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராதா என்ற ராதாகிருஷ்ணன் நான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லுகிற போது இந்த மண்ணின் மருத்துவராக இருக்கக்கூடிய இளம் வழக்கறிஞர்கள், மன்னிக்கவும், இளம் மருத்துவர்கள் அனைவரும் இந்த விழாவிலே நாங்களும் பங்கேற்கிறோம் என்று சொன்னார்கள். அதனுடைய அடுத்த நிகழ்ச்சியாக அங்கே கூடியிருக்கிற போது நீங்களெல்லாம் விழா நடத்துகிற போது மாற்றுத்திறனாளிகளாகிய நாங்களும் இதிலே பங்கு கொள்கிறோம் என்று மாற்றுத்திறனாளியுடைய மாவட்ட அமைப்பாளராக இருக்கக்கூடிய அன்பு தம்பி புஷ்பராஜ் அவர்கள் முன் வந்தார்கள். அந்த விழாவை கான அனைத்து செலவையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி தம்பி அருள்ராஜ் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மதிய உணவை எனது அன்பு தோழர் PNR lodge உரிமையாளர் பாலு அவர்களும் அதே போல அவருக்கு உறுதுணையாக நாகராஜன் அவர்களும் நாங்கள் ஏற்று செய்கிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு போட்டியாக ஆரியவான் கருப்பையா அவர்கள் நான் அந்த மதிய உணவை வழங்குவேன் என்று சொன்னார்கள். இருவருக்கும் போட்டி வந்தபோது மதியம் ஒருவரும் இரவு ஒருவருமாக உணவு கொடுங்கள் என்று சொல்லி அவர்களை பகிர்ந்து கொடுத்தோம். அதற்கு பிறகு மாலை நிகழ்ச்சியாக 3 மணி முதல் கலை நிகழ்ச்சி அத்தனை பேர் நடத்த வேண்டும் என்று அத்தனை பேரும் ஆர்வம் கொண்டதால் இந்த கலை நிகழ்ச்சியினை நடத்தினோம். 6 மணி முதல் 9 மணி வரை இந்த மேடையிலே ஒரு அலங்கார மேடையாக அமைக்க வேண்டும் என்று சொன்னபோது பச்சேரியைச் சேர்ந்த வள்ளல் CR Sundararajan அவர்கள் இந்த மேடையை நான் சிறப்பாக அமைத்து தருகிறேன் என்று, அது என் பொறுப்பிலேயே நான் செய்கிறேன் என்றும் சொன்னார்கள். அதுபடியே அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய இறுதி நிகழ்ச்சியாக இன்னிசை நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று சொல்லுகிற போது இங்கே லட்சுமண் சுருதி இன்னிசை கச்சேரியை நான் அழைத்து வருகிறேன் என்று அன்பு தம்பி இளங்கோ அவர்கள் சொல்லி அதற்கான செலவு அத்தனையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அந்த விழாவில் 500 ஏழைகளுக்கு இலவச சேலையும் வேஷ்டியும் வழங்குவதாக சொல்லி அதையும் வழங்கியிருக்கிறார்கள். அதுபோல அன்பு அண்ணன் ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய செயலாளர் அன்பு சகோதரர் எச் ராஜா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று கேட்டு இந்த விழாவை நாங்கள் நடத்துவது என்பது தனிநபருக்காக அல்ல, விளம்பரத்திற்காக அல்ல, இந்த மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் இப்படிப்பட்ட விழாவை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மைந்தர்கள் செய்வார்கள் என்பதை அறிவிக்கின்ற விழாவாக இதே மைதானத்தில் 70 ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை துவங்கிய அண்ணனுடைய இந்த வாழ்க்கை இந்த நேதாஜி மைதானத்திலேயே இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று விரும்பி இந்த விழாவை நடத்தியிருக்கிறோம். ஆகவே இந்த விழாவிற்காக ஒத்துழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலை சொல்லி என்னுடைய நிறைவுரையாக இந்த விழா என்பது அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற இளைஞர்களுக்காக இந்த விழாவை அர்ப்பணித்து இனி ஒரு புதிய சமுதாயத்தை, சமதர்ம சமுதாயத்தை, எல்லாரும் எல்லாம் பெறுகிற ஒரு உயர்ந்த சமுதாயத்தை இந்த நாட்டிலே உருவாக்குவதற்கு வாடிவாசல் இளைஞர்களுக்கு பொறுப்பளித்து இந்த விழாவை அவர்களுக்கு அர்ப்பணித்து என்னுடைய தலைமை உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை.